திருச்சிற்றம்பலம். சைவ திரு நெல்லையப்பன் சுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்களின் பதிவு. சுத்தாத்வித சித்தாந்த சைவர்கள் சிவபூஜையில் செய்யும் ஐந்து வகை சுத்திகள். ஒன்று ஸ்தான சுத்தி, இரண்டு பூத சுத்தி, மூன்று திரவிய சுத்தி, நான்கு மந்திர சுத்தி, ஐந்து லிங்க சுத்தி. சிவாகம விதிப்படி செய்யப்படும் பூஜையில் ஐவகை சுத்திகளும் செய்யப்படும். சிவாகம விதியை கடைபிடிக்காமல் வேறு விதிகளை கொண்டு செய்யும் எல்லா பூஜைகளிலும் மந்திரபூர்வமான இந்த சுத்திகள் செய்யப்பெறுவதில்லை. அதனால் அப்படி செய்யும் பூஜைகள் பூஜை பயனை தரமாட்டா. சிவபூஜை விதியும் விளக்கங்களும் என்ற நூலில் சிவஸ்ரீ தத்புருஷ தேசிகர் அவர்கள் விளக்குகின்றார்கள். பூத சுத்தியில் ஆன்ம சுத்தி, சூக்கும தேக சுத்தி, ஸ்தூல தேக சுத்தி, பூததோஷ தகனம், அமுத அபிஷேகம், ஜீவஸ்தாபனம் என்று ஐந்து படிநிலை உண்டு. பூஜிக்கப்படும் சிவபெருமான் முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்து பேரொளி பிழம்பாக விளங்குபவன். ஆனால் பூஜகன் மாயா சரீரத்துடன் தத்துவங்களில் கட்டுப்பட்டு அழுக்குடன் இருப்பவன். அவன் தன்னை பரிசுத்தமாக்கிக் கொள்வதற்காக பூத சுத்தி முதலியவற்றை செய்து கொள்ளுதல் வேண்டும். இதனால் ஆன்மா ஸ்தூல சூக்ஷ்ம தேகம் உபாதைகளிலிருந்து விடுபட்டு நிர்மலமான ஞான கிரியாசக்திகளுடன் கூடி சுத்தமாவான். இத்துடன் பூஜகன் தனது கைகளை சிவபெருமானது கைகளாக மந்திரங்களுடன் பாவித்து சிவஹஸ்தமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த பஞ்ச சுத்திகளால் பூஜையில் ஆணவம், கன்மம், மாயை, மாயேயம், திரோதாயி என்ற பஞ்சமல கொத்துக்கள் நீக்கி வைக்கப்படுகின்றன. திருச்சிற்றம்பலம்.